37வது தலைப்பு, 37வது தலைப்பு ஜெப சகோதரி ஜெப கிறிஸ்டி அவர்கள் ஜீவ விருட்சத்தை குறித்து பகிர்ந்து கொள்ளுவாங்க. ஜீவ விருட்சத்தை குறித்து பகிர்ந்து கொள்வாங்க. கர்த்தர் நல்லவர். சகோதரி, நீங்க ஜீவனுள்ள வார்த்தையில பகிர்ந்து கொள்ளலாம்.
நன்றி. Thanks uncle. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் இந்த கூட்டத்தில கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மளோடு கூட பேசவிருக்கிற வார்த்தை, அவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் ஜீவ விருட்சத்தை குறித்து, the tree of life, இதை குறித்து கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு மீண்டும் கற்றுக் கொடுக்கும்படியாக இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடந்து வருகின்ற இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுப்பது, இந்த உலகத்தாருக்கு வெவ்வேறு காரியங்கள் இருக்கலாம். நம்மளை பொறுத்தவரை நம் கைகளில் கொடுக்கப்பட்ட இந்த வேதாகமம் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும், வாழ்க்கையில் நாம் கடந்து செல்லுகின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் நம்மளுக்கு பதிலை கொடுப்பது இந்த வேதாகமம் மட்டும்தான். இந்த நாட்களிலும் நாம் அப்படியாக இந்த ஜீவ விருட்சத்தை குறித்து வேதத்திலே முதலாவதாக எப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்ப்போமானால், ஆதியாகமம் 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவருடைய சிருஷ்டிப்பின் காரியங்கள் நமக்கு தெரியும். எல்லாவற்றையும் சிருஷ்டித்துவிட்டு நல்லது நல்லது என்று அவர் கண்ட பின்பு இறுதியாக அவர் மனிதனின் மீது அதிக பிரியம் கொண்டு அவன் சகலத்தை ஆளும் விதமாக தன்னுடைய சாயலாக, அவர் வைத்திருந்த அன்பு நிமித்தமாக தன்னுடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்பது நமக்கு தெரியும். அவனுக்காக அவர் கர்த்தர் ஒரு ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அதுல விசேஷித்த விதமாக அந்த தோட்டத்தின் நடுவிலே அவன் புசிக்கும்படியாக அநேக கனிகளை கொடுக்குகிற மரங்களை அந்த தோட்டத்திலே வைத்தாலும் அதன் நடுவிலே விசேஷித்து இடம் கொடுத்து இரண்டு விதமான மரங்கள் அதிலே காணப்படுகிறது. ஒன்று ஜீவ விருட்சம், இன்னொன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். இவற்றை அவர் உருவாக்கிவிட்டு மனிதனுக்கு ஒரே ஒரு கட்டளை மட்டும் கொடுக்கிறார். என்னவென்றால், அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை மட்டும், அதனுடைய கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று கர்த்தர் அவர் உருவாக்கின ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கட்டளை கொடுக்கிறார். ஆனால் நாம் அறிந்தது இந்த காரியத்திலே, ஆதியாகமம் புஸ்தகத்திலே நாம் அறிந்தது, அவர் எவ்வளவு ஒரு பிரியத்தோடு, நேசத்தோடு, அன்போடு மனுஷனை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்தாரோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனின் வீழ்ச்சியும் இந்த ஆதியாகமம் புத்தகத்திலே நாம் காண்கிறோம். ஏவாள் சர்ப்பத்தின் மூலமாக வஞ்சிக்கப்பட்டாள். அதனைத் தொடர்ந்து ஆதாமும் வஞ்சிக்கப்பட்டான். இருவரும் கர்த்தர் கட்டளை கொடுத்த விதமாக எதை புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரோ அப்படிப்பட்ட ஒரு கனியை அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் புசித்ததின் நிமித்தமாக நன்மை தீமையை அறிந்து கொண்டார்கள். இந்த பாவம் முதலாவதாக இந்த உலகத்திலே மனிதன் செய்த இந்த பாவம் இந்த உலகத்திலே பிறந்தது. இந்த பாவம் கர்த்தர் நாம் பார்க்குமானால் இந்த பாவம் நிகழ்ந்த பிறகுதான் கர்த்தர் ஜீவ விருட்சத்தை குறித்து யோசித்து அதற்கு பின்பாக அதை குறித்து அவர் நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 22, 24 வசனங்களை நாம் வாசித்து பார்த்தோமானால், அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷரை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போம் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். நீங்க நல்லா பாருங்க, அதுவரைக்கும் அவன் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், அவன் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அப்படியாக அவனுக்காக உருவாக்கப்பட்ட ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாமை தேவன் அனுப்பிவிட்டு அதற்கு பின்பு ஜீவ விருட்சத்திற்கு போகக்கூடிய வழியை கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த இடத்துக்கு யாரும் போக முடியாதபடி அதை பாதுகாக்க வேண்டும் என்று கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் அப்படிப்பட்ட ஜீவ விருட்சத்துக்கு தேவன் பாதுகாப்பாக அந்த இடத்துல வைத்தார். நாம் வாசித்தோமானால் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 22வது வசனத்திலே, நீதிமொழிகள் 3:22 அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும்
ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாய் இருக்கும்.
இதிலே ஞானத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஞானம் இருக்கிற மனுஷர்கள் அவர்கள் ஜீவ விருட்சத்தை அடையக்கூடிய ஒரு வழியை பெற்றிருக்கிறார்கள். நாம் இந்த ஆதியாகமத்திலே கூட பார்த்தோமானால் கர்த்தர் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கட்டளையிடவில்லை. அந்த ஏதேன் தோட்டத்தின் நடுவிலே இரண்டு விருட்சங்களும் இருந்தது. அதிலே நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தின் கனியை மட்டும்தான் புசிக்க வேண்டாம் என்று கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கட்டளையிட்டார். ஆனால் கர்த்தர் கொடுத்திருந்த ஞானம் அவர்களிடத்திலே இருந்திருந்தால் அன்றைய நாட்களிலே ஏதேன் தோட்டத்திலே இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிப்பதற்கு முன்பாக ஆதாமோ ஏவாளோ ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்திருந்தார்களே ஆனால் இந்த நாட்களிலே நம்மிடத்திலே பாவம் என்பது இல்லாமல் இருந்திருக்கும். அந்த ஜீவ விருட்சத்தின் கனியின் சந்தோஷத்தை பெற்றவர்களாய் நாம் இந்த நாட்களிலே வாழ்ந்திருப்போம். ஆனால் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காதபடி ஞான குறைவினால் அன்றைய நாட்களிலே பாவம் பிறந்தது. ஏதேன் தோட்டத்திலிருந்து இருவரும் அனுப்பப்பட்டார்கள். பாவம் அந்த நாட்களிலே பிறந்தது. நாம் ஆதியாகமத்திலே எப்படி பாவம் பிறக்கப்பட்டதோ அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கேயும் ஜீவ விருட்சத்தின் கனிகளை குறித்து நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். ஒரு பரலோக வாழ்வு, ட்ரீ ஆஃப் லைஃப், ஜீவ விருட்சத்தின் கனி என்பது நம்மளுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒரு எட்டர்னல் லைஃபை குறித்து கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மளோடு கூட பேசுகிறார். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் பிறந்திருந்தாலும் தேவனுடைய வார்த்தையின்படி ரோமர் 5வது அதிகாரம் 14-15 வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ரோமர் 5:14-15 அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷருடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது. நம்மளுடைய முற்பிதாக்களாகிய பாவத்தின் நிமித்தமாக பிறந்த சாபமானது இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அவர் நம்மீது வைத்து இந்த உலகத்தில வந்து அவரால் அவர் சிந்தப்பட்ட இரத்தத்தினாலும் இந்த நாட்களிலே நாம் அந்த பாவத்திலிருந்து விலக்கப்பட்டவர்களாய் மீட்டெடுக்கப்பட்டவர்களாய் கர்த்தர் நமக்கு என்று ஆதியிலே உருவாக்கி வைத்த அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு, அதை சென்று அடைவதற்கு இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறவராயிருக்கிறார். நாம் இதை ஒரு சின்ன ஒரு கம்பேரிசனா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆதியாகமத்திலேயும் வெளிப்படுத்தல் விசேஷத்திலையும் நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமத்துல சூரியன் உருவாக்கப்பட்டது. சூரியன் மட்டும் இல்ல, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அநேக காரியங்களை உருவாக்கினார். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வரக்கூடிய அந்த எட்டர்னல் லைஃப், இதற்கு நம்மளுடைய இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு பின்பதாக நாம் கடந்து செல்லவிருக்கிற அந்த பரலோக வாழ்வை குறித்து நாம் பார்க்க போனோமானால் அங்கே எந்த ஒரு சூரியனும் தேவையில்லை, சந்திரனும் தேவையில்லை, நட்சத்திரங்களும் தேவையில்லை. அங்கே எப்பொழுதும் ஒளிமயமாக்கப்பட்ட இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்குள்ளாக கடந்து செல்வதற்கு கர்த்தர் நம்மளை இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமத்திலே ஆதாம் முதலாவது பாவம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இந்த உலகத்தில் வாழ்ந்தது நிமித்தமாக, அவருடைய மரணத்தின் நிமித்தமாக அந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைத்தது. பாவத்தினால் உருவாக்கப்பட்ட சாபம் இந்த நாட்களிலே அந்த சாபம் உடைக்கப்பட்டது. எப்படி சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்து முதலாவது சர்ப்பமானது சாத்தானானது வெற்றி பெற்றதாக உணர்ந்தானோ, அப்படிப்பட்டவருடைய சாத்தானுடைய மரணம் இந்த நாட்களிலே கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது நிமித்தமாக அப்படிப்பட்ட சாத்தானுடைய மரணம் இந்த நாட்களிலே நிறைவேறி இருக்கிறது. இந்த ஜீவ விருட்சத்தை கனியை புசிக்க முடியாத வண்ணம் ஆதியிலே மனிதனுடைய பாவத்தின் நிமித்தமாக ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட மனிதன் இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே ரட்சிக்கப்பட்டு இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துகிறவர்களாக நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஆவியானவர். வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாட்களிலும் ஜீவ விருட்சத்தின் கனியை நாம் புசிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளை நம்மளுடைய பாவங்களிலிருந்து, நம்மளுடைய அக்கிரமங்களிலிருந்து, நம்மளுடைய வியாதிகளிலிருந்து நம்மளை மீட்டு எடுத்து இந்த நாட்களிலும் அவருடைய பிள்ளையா, என் மகனே, என் மகளே, உனக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுப்பதற்காக நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று அவருடைய வார்த்தைகளின் மூலமாக நம்மளுடைய தேற்றி கொண்டிருக்கிற கர்த்தர் நம்மளிடத்திலே எதிர்பார்ப்பது இந்த நாட்களில் அவருடைய கற்பனைகளை பின்பற்றுகிறபடி, அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடப்போமானால் நிச்சயமாக அவர் நமக்கு என்று வைத்திருக்கிற அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கிற பிள்ளைகளாக நம்மால் மாற முடியும். நம்மளுடைய கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறது அவர் மேல் பற்றுதல் உள்ள, அவர் மேல் விசுவாசம் உள்ள ஒரு வாழ்க்கை தான். இந்த நாட்களிலே நாம் அநேக வேளைகளிலே பலவிதமான சூழ்நிலைகளின் மத்தியிலே ஒரு இயந்திரமான வாழ்க்கையின் நடுவிலாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய விசுவாசத்தை சற்று நாமே பரீட்சை பார்த்து கொள்வோம். சில வேளைகளிலே நம்மையும் அறியாமல் ஒரு சோர்வுகள், நாம் எவ்வளவுதான் கர்த்தரிடத்துல இருந்தாலும் சில சூழ்நிலைகளின் மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே, ஏன் உபத்திரவங்களின் மத்தியிலே எனக்கு ஏன் இது நடக்கிறது என்று நம்மளை நாமே அநேக நாட்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். நம்மளுடைய விசுவாசம் இந்த நாட்களிலே ஸ்திரப்படும்படியாக அவர் நமக்கு என்று வைத்திருக்கிற அந்த ஜீவ விருட்சத்தை நாம் புசிப்பதற்கு, அந்த ஜீவ விருட்சத்தின் வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு, எந்த ஒரு உபத்திரங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு நாம் முயற்சிப்போமானால் இந்த நாட்களிலே நம்மளுடைய விசுவாசத்திலே நாம் மீண்டும் உறுதி உள்ளவர்களாக, நாம் விழுந்த நிலையிலிருந்து எழுந்து நிற்கிறவர்களாக இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். இரண்டாவதாக, அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடக்கிறவர்களாய் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த ஜீவ விருட்சத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டுமானால், இது 12 கனிகளை தரும் ஜீவ விருட்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 12 கனிகளை தரக்கூடிய இந்த கனிகளை, 12 விதமான கனிகளை நாம் புசிக்க வேண்டுமானால், நம் அனைவருக்கும் தெரிந்தது கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 நாம் வாசிக்கும் பொழுது, இந்த உலகத்துல நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்கு அவர் விரும்புகிறபடியாக, அவர் சொல்லிக் கொடுத்தபடியாக இந்த ஆவியின் கனி, அது ஒரே ஒரு கனிதான். அதிலே 9 காரியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22 ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணங்கள் ஒன்றும் இல்லை. இது ஒரே ஒரு கனிதான். இது 9 கனிகள் அல்ல, இது ஒரு கனி. இத்தனை பண்புகளும் நிறைந்த ஒரு கனியுள்ள வாழ்க்கை இந்த உலகத்திலே நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக அவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஜீவ விருட்சத்தின் கனிகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஜீவ விருட்சத்தின் வாழ்க்கைக்குள்ளே, அந்த எட்டர்னல் லைஃபுக்குள்ளே நம்மளால் நிச்சயமாக நாம் செல்ல முடியும். இவை எல்லாவற்றிற்கும் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்ம இடத்துல இருக்க வேண்டுமானால் நாம் நமக்கு முன்பாக எப்பொழுதும் கிறிஸ்துவை மாத்திரம் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நமக்கு முன்பாக நிறுத்துவோமானால், இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நிறைந்த, கனிகள் நிறைந்த, இப்படிப்பட்ட பண்புகள் உள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடுகிறவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் நாங்கள் முன்மாதிரியாக வைத்திருக்கலாம். இவங்கதான் எங்களுக்கு ரோல் மாடல். நம்ம கேட்டோம்னா எத்தனையோ விளையாடுறவங்களை ஸ்போர்ட்ஸ் பிளேயரை சொல்லுவாங்க, டெண்டுல்கர் எனக்கு ரோல் மாடல்னு சொல்லுவாங்க. ஆனா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் இருக்கிற நம் ஒவ்வொருவரும் யாரிடத்திலும் யார் ஒருவர் நம்ம இடத்துல வந்தாலும் நம்ம இடத்துல கேட்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய காரியம், இயேசு கிறிஸ்துவானவர் எனக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர் இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது எப்படியாக வாழ வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறார். அவர் காட்டின அன்பு, அவர்கள் மற்றவரிடத்துல யாரிடத்திலும் அவர்களுடைய குறைகளை அவர் சுட்டி காட்டி சொன்னதில்லை. அவர் நீடிய பொறுமையா இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். ஏன் காட்டி கொடுத்த யூதாஸ் அவன் தன்னை காட்டி கொடுக்கிறான் என்று அவரிடத்துல முன்பாக வந்த பொழுது கூட சிநேகிதனே என்று அழைத்த ஒரு தேவன் உண்டானால் அவர் அது நாம் ஆராதிக்கிற நம்மளுடைய இயேசு கிறிஸ்து தான். அவர் செய்யாத எதையும் அவர் நம்மை செய்ய சொல்லவில்லை. அவர் முன்மாதிரியாக அந்த உலகத்தில செய்த காரியங்களைத்தான் அவர் பிள்ளைகளாகிய நாமும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த நாட்களிலே எனக்கு அன்பானவர்களை, நீதிமொழிகள் ஒரு அருமையான வசனம் உண்டு. நீதிமொழிகள் 13:12 நெடுநாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பியது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த உலகத்துல இருக்கிறவங்க, உலக பிரகாரமாக இருக்கிறவங்க, அவங்களுடைய நெடுநாள் காத்திருக்குதல் இந்த உலக பிரகாரமான ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம். நல்ல ஒரு மாத வருமானம் அவர்களுக்கு அநேகமாக கிடைக்க வேண்டும். 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம் வாங்கக்கூடியதாக இருக்கலாம். இல்ல அதிகமாக போனால் நல்ல ஒரு வீடு கட்ட வேண்டும், இல்ல பிசினஸ்ல நல்ல முறையில வர வேண்டும், அச்சீவ் பண்ண வேண்டும், நல்ல ஒரு குடும்பம் வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், இப்படி அநேக காரியங்களிலே பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைமையில இருக்க வேண்டும். இப்படி அநேக உலக பிரகாரமான காரியங்களிலே அவர்களுடைய காத்திருத்தல் இருக்கலாம். அது அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது 5 வருடமோ 10 வருடங்களோ 15 வருடங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அதை பெற்றுக்கொள்ளும் போது அவர்களிடத்திலே நாம் தான் விரும்பியதை பெற்றுக்கொண்டேன் என்று அவர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த நாளிலிருந்து நம்மளுடைய காத்திருத்தல் இந்த ஜீவ விருட்சத்தின் வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டும். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற அவர் சிருஷ்டித்த நாட்களிலே, அவர் மனிதன் இந்த உலகத்துல உருவாக்கின நாட்களிலே மனிதனுக்காக ஜீவ விருட்சத்தை உருவாக்கினார். ஆனால் அநேக நாட்களாக பாவத்து நிமித்தமாக அதிலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டோம். கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக அதை பெற்றுக்கொள்ளும்படியான நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலிருந்து நாம் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது, என் மகனே மகளே, அவர் விரும்புகிறபடியாக நாம் நடந்து இந்த ஜீவ விருட்சத்தின் கனிகளை பெற்றுக்கொண்டு கர்த்தர் விரும்புகிற அந்த எட்டர்னல் லைஃபுக்குள்ளாக நாம் கடந்து செல்லுகிற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் மாற கர்த்தர் விரும்புகிறார். இந்த கனியின் நன்மைகளை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இது எப்படிப்பட்டதான ஒரு மரணமே இல்லாத, எந்தவித அங்கலாய்ப்பும் இல்லாத, எந்தவித முறுமுறுப்பும் இல்லாத, எந்த ஒரு சோர்வுகளும் இல்லாத ஒரு நிம்மதியான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்வதற்கு இன்றைய நாட்களில் அவர் விரும்புகிறபடியாக விசுவாச வாழ்க்கைக்குள்ளாகவும் அவர் விரும்புகிற ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாகவும் அவரை போல குணம் உள்ளவர்களாக ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நாம் உதவி செய்து கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியங்களை செய்து அவர் நமக்கு வைத்திருக்கிற இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அதுல கிடைக்கிற நிறைவான சந்தோஷம் நாம் மாத்திரமல்ல, கர்த்தர் நம் நிமித்தமாக கர்த்தருடைய நாட்களிலும் கர்த்தர் நமக்காக இந்த நாட்களிலே தேவனிடத்தில் அவர் பரிந்து பேசுகிற தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நாட்களிலே நாம் இந்தபடியாக நாம் வாழும் பொழுது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை உருவாக்குகிறவர்களாய் இந்த நாட்களில் நாம் அர்ப்பணிப்போம். இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதற்காக இதுவரை நாம் வெவ்வேறு காரியங்களுக்காக நாம் ஓடுகிறவர்களாக இருந்தாலும் நம்மளுடைய இருதயத்தை இந்த நாட்களில் இந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்கு நேராக நாம் திருப்புவோம். அந்த கனியை பெற்று ஜெய கிறிஸ்து வெற்றி பெற்றார் என்று நாம் சிறந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவர்களாக மாறுவோம். ஒரு விசை கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, கொடுக்கப்பட்ட அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த வேளையிலும் தகப்பனே, நீர் உருவாக்கின எங்களுக்கு என்று நீர் உருவாக்கின இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை குறித்து நாங்கள் இந்த நாட்களில் மீண்டும் அறிந்து கொள்ளும்படியாக, நீர் எங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தின அந்த கனியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேளையில மீண்டும் ஒரு விசை உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை எங்களுடைய விசுவாசத்திலே நாங்கள் சோர்ந்து போயிருப்போமானால் இந்த நாட்களிலே எங்களை மீண்டும் உற்சாகப்படுத்தும் ராஜா. எங்களுடைய விசுவாசத்தில நாங்கள் மீண்டும் நிலைத்திருக்க, தேவன் எனக்கு வைத்திருக்கிற நன்மையை நான் நிச்சயமாக பெற்றுக் கொள்ளுவேன், அவர் விரும்புகிறபடியாக இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு ஓட்டம் என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்காக ஒரு ஓட்டம். அவர் என்னை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டெடுத்தார், இனி நான் வாழ்வது அவருக்காக, அவர் எனக்கு என்று வைத்திருக்கிற அந்த பரலோக வாழ்விற்காக இந்த சிந்தனையோடு நாங்கள் கடந்து செல்ல ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கிருபை கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, பலன் கொடுத்து எங்களை வழிநடத்தும்படியால் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நல்ல ஒரு செய்தியை சகோதரி நமக்கு இன்றைக்கு தேவன் நமக்கு அளித்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நாம் உண்மையாகவே அந்த ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்ள நன்மை தீமை அறியும் விருட்சத்துல நாம் சரியாக இருந்து நன்மை எது தீமை என்று பகுத்து அறிந்து ஆராய்ந்து நாம் பார்க்க வேண்டும். அப்படி இந்த உலகத்துல வாழும்போது இந்த நன்மை தீமை மரத்திற்கு நாம் உண்மையாகவே நன்மையை பிடித்து கொண்டு ஓடுவோமானால் ஜீவ விருட்சத்தின் அதிகாரம் உள்ளவர்களாய் வாசல் வழியாய் நாம் உண்மையாகவே நகரத்துக்குள் பிரவேசிப்போம். ஆகவே இந்த உலகத்துல நாம் ரொம்ப ஜாக்கிரதையாய் எச்சரிக்கையாய் ஓட தேவன் நமக்கு கிருபை பாராட்டும்படியாய் நம்மை பலப்படுத்தும்படியாய் இந்த கூடுகையில பகிர்ந்து கொண்ட சகோதரியினுடைய ஊழியங்களையும் சபையையும் குடும்பத்தையும் கர்த்தர் மென்மேலும் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாய், தேவைகளை சந்திக்கும்படியாய், மன விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய், அவர்கள் எடுக்கிற எல்லா காரியங்களும் தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும்படியாய் கிருபை பாராட்டும்படியாய் அவருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர். இந்த கூடுகையில கலந்து கொண்டு இம்மட்டும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தி வருகிற ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அதே போல நம்ம பீட்டரையாக்காக ஜெபிச்சோம். கர்த்தர் நல்ல ஒரு சாட்சியாய் நம்ம போன வாரம் முந்தின நாள் ஜெபிச்சோம். அந்த வாடகை வீட்டுல இன்னொருத்தர் வாங்குறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலன்னு. ஆனா அவரே இப்போ நீங்க எவ்வளவு காலம் இருக்கிறீங்களோன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஐயாக்காக வருகிற அந்த கடினமான பாதையை கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபித்துக் கொள்ளுங்க. லாசரையாக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. மோசஸ்க்காக, அந்த குடும்பத்திற்காக, சௌந்தர்யா குடும்பத்திற்காக, செல்வராஜையா குடும்பம், அமுல்நாதையா குடும்பம், லூயிஸ் ஐயா குடும்பத்திற்காக, ஜெபஸ்டின் டிராவல்ல இருக்கிறாப்புல மகனுக்காக நீங்க அந்த குடும்பத்திற்காகவும் அந்த குடும்பத்துல சந்தோஷ சம நிலைத்திருக்கும்படியாய் அவர் இந்த சென்னையிலே வேலை பார்ப்பதாக கர்த்தர் ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும்படியாய் நீங்க கிருபை பாராட்ட முடியாய் ஜெபித்துக் கொள்ளுங்க. இயற்கைக்காக எனக்காக ஜெபிங்க. என் மகளுடைய திருமண காரியங்களுக்காக தயவுசெய்து ஜெபிங்க. கர்த்தர் நல்லவர். இன்னும் கோகுல் ராஜையாக்காக, லூயிஸ் ஐயாக்காக, இன்னும் யாரெல்லாம் விடுபட்டிருக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்காக தேவன் கிருபை பாராட்டும்படி, மணிமாறனுக்காக, ஜெயக்குமாருக்காக, இந்த குடும்பங்கள் முழுவதுமாய் கர்த்தர் உண்மையாக வந்த ஜீவ விருட்சத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் கிருபை பாராட்டும். இதற்காக செல்வராஜ் ஐயா ஜெபம் பண்ணி முடிப்பார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி.